ஒருவர் சந்தேகம் கேட்டிருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். ராஜசேகர் சென்னையிலிருந்து, பிறந்த தேதி 25/10/1980, காலை 8 மணிக்கு பிறந்திருக்காங்க சார். ஐயா, கடந்த 12 ஆண்டுகளாக பொருளாதார ரீதியில் மிகுந்த பின்னடைவை சந்தித்துள்ளேன். நிரந்தர வேலையில்லை. தற்போது கூட மனைவியின் சம்பாத்தியத்தில் தான் குடும்பம் நடக்கிறது. இந்த நிலை எப்போது மாறும்னு கேட்டிருக்காரு.
ஜாதகர் வந்து பரணி நட்சத்திரம் மேஷ ராசியில பிறந்திருக்காரு. விருச்சிக லக்னம். கடந்த காலம் சாதகமாக இல்லை அப்படின்றத சொல்லிட்டாரு. அவர் ஒரே வாரத்தில் சொல்லியிருந்தாலும் நிறைய கஷ்டப்பட்டிருப்பார் அப்படின்றத புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவருக்கு நடந்தது ragu தசை. அந்த ragu தசைன்னு சொல்லக்கூடியது சந்திரனுடைய வீடான 9ஆம் இடத்துல இருக்கிறது. பொதுவாக ragu கேதுக்கள் வந்து 3, 9 இருந்தால் அவ்வளோ துன்பம் இல்லை. ஆனால் சந்திரனுடைய வீட்டுக்கு போய் அவர் இருக்காரு. வீடு கொடுத்த சந்திரன் லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அவர் பெற்றது சுக்கிரனுடைய சாரம். சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு மாரகாதிபதியா வருவார். அதனால ragu கேத்துக்கள் வந்து தானாகவே ஒரு பலனை அளிக்க முடியாது. எந்த வீட்டில் இருக்கு, எந்த கிரகத்தினுடைய நட்சத்திர சாரத்துல இருக்கு, எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கு, இதெல்லாம் சேர்த்து தான் பலன் தரணும். அதனால ragu தசை கஷ்டமா இருந்திருக்கும். இவரால் பொருளீட்ட முடியாம தன்னுடைய மனைவியின் பொருள்ல தான் குடும்பம் நடக்குதுன்றதே சொல்லியிருக்கார். ஆனா இந்த நிலை வந்து மாறப்போகிறது. இப்போ guru தசை ஆரம்பித்து விட்டது. 2022ஆம் வருடம் டிசம்பர்லயே guru தசை ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் இது வரைக்கும் பலன் கிடைக்கலன்னு சொன்னா சுய புத்தி வரக்கூடிய ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் தான் பூர்த்தி ஆகிறது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய புக்திகள்லாம் சாதகமா இருக்கும். பொதுவாக ஒரு கூற்று இருக்கிறது, ஜோதிடத்துல சுய புத்தி வேலை செய்யாது அப்படின்னு சொல்லி. ஒருவேளை சுய புத்தி ஏராளமான பலன்களை கொடுத்துருச்சுன்னா அடுத்து வரக்கூடிய புக்திகள் வந்து அவ்வளவு பலன் தராது. அதனால வர ஜனவரி, அதாவது தை மாதம், தை பிறந்தா வழி பிறக்கும் இல்லையா, அது உங்களுக்கு தான். அதனால நீங்க நம்பிக்கையா இருங்க, உங்களால பொருளை ஈட்ட முடியும். குடும்பத்துல உங்களுடைய மனைவியோடு சேர்ந்து குடும்ப பொறுப்புகள்ல உங்களாலையும் பங்கெடுத்து கொள்ள முடியும். இவ்வளவு காலம் உங்களால என்னெல்லாம் செய்ய முடியாம இருந்ததோ அதையெல்லாம் இதன் பிறகு செய்ய முடியும். ஏனென்றால் பொதுவாகவே குருன்னு சொல்லக்கூடியது சுபர். உங்களுடைய லக்னத்திற்கு தன பூர்வ புண்ணியாதிபதி, உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி. அந்த guru பகவான் உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது லக்னத்திற்கு 11ஆம் இடத்துல இருக்கார். அதனால உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேற போகிறது. நீங்க முன்னுக்கு வர போறீங்க, சொந்த காலில் நிற்க போறீங்க, குடும்பத்தின் பொறுப்புல பங்கெடுத்து கொள்ள முடியும்.
சார், உண்மையாவே அந்த நேயர் வந்து ரொம்ப வருத்தத்தோட கேள்வி கேட்டிருந்தாரு. 12 வருஷமா பொருளாதார ரீதியா ரொம்ப பின்னடைவை சந்திச்சுட்டு இருக்கேன், எப்ப மாறும்னு. உங்களுடைய பதில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய நிம்மதியை தரும்னே சொல்லலாம் சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க.
சார் வந்து சொன்னாங்க கண்டிப்பா உங்களுடைய நிலை வந்து மாறப்போகுது அப்படின்னு. எந்த ஒரு ஜாதகக்காரருக்கும் அதிர்ஷ்டமும் சரி துரதிர்ஷ்டவசமும் சரி தொடர்ந்து நீண்ட காலம் இருக்காது இல்லையா சார்?
நிச்சயமா
ஆனா இவருக்கு 12 வருஷமா இருக்குன்னு சொல்றாங்க. இதுக்கு என்ன காரணம் சார்? அவர் இப்ப அந்த நிலை உடனே மாறுறதுக்கு ஏதாவது பரிகாரம் செய்யலாம்?
12 வருஷமா திசாதாம்மா காரணம். அவருக்கு நடந்த திசை அதான் சொல்லிட்டார். ராகுவும் கேத்துவும் தனியாக ஒரு பலனை தரமாட்டா, அவங்க என்ன சாரம் வாங்கி இருக்கிறார்களோ அந்த சாரத்தின் அடிப்படையில் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகுவினுடைய பிளேஸ்மெண்ட் அதை வச்சு அதுக்குடைய டைமை சொல்லிட்டார். இப்போ டைம் அவருக்கு நல்லாவும் வந்துருதுன்னு சொன்னார். இன்னொரு ஆலோசனை என்ன அப்படின்னு சொன்னால், அந்த நேயரை பொறுத்தவரை அவர் பிறந்த பூமியிலேயே இருக்க முடியாது. அவர் சென்னை அப்படின்னு சொன்னா நீங்க சென்னையிலேயே வேலை தேடிங்கன்னா சிரமப்படுவீங்க. இதே ராகுவிலே நம்ம அவருக்கு என்ன அட்வைஸ் கொடுத்துருக்கணும்னு சொன்னால், அவர் வந்து கொஞ்சம் தொலை தூரம் எங்கேயாவது குடும்பத்தை விட்டு வெளியே சென்றிருந்தால் இந்த பிரச்சனைங்கிறது வந்திருக்காது. ஆனால் மனைவியினுடைய சம்பாத்தியத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் குடும்பத்தை விட்டு பிரிய மனமில்லாத சூழல்ல இருந்திருக்கிறாருங்கிறத அங்கே பார்க்க முடிகிறது. எல்லாருக்குமே இந்த மாதிரி பிரச்சனைங்கிறது வராது. வாழ்க்கையில எல்லாருக்குமே ஏதோ ஒரு இடத்துல ராகுவோ கேத்துவோ இருக்கத்தான் செய்யும், சனி இருக்கும், செவ்வாய் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வர்றதுன்னு சொன்னா அந்த பிரச்சனையை அதை எளிதாக்க வேண்டும் என்று சொன்னால் அதை விட ஒரு பெரிய பிரச்சனையை கையில எடுத்துக்கணும். அதான் ஆலோசனை. ஜோதிட ஆலோசனைங்கிறது எனக்கு என்ன எழுதியிருக்குமோ அதான் நடக்க போறது. ஆனால் நான் எதுக்கு ஜாதகம் பார்க்கணும்னு சொன்னா ஒரு சரியான ஆலோசனையை நோக்கி அவர்கள் பயணிக்க வேண்டும். என்ன ஒரு கோடு சின்னதா இருக்கு, அந்த அந்த ஒரு கோடு இருக்குன்னு சொன்னா அந்த கோடை சின்னதாக்கணும்னா பக்கத்துல ஒரு பெரிய கோடு போடுறோம் இல்லையா? அதே போல இந்த நேயரை பொறுத்தவரை இவர் குடும்பத்தை விட்டு தனியாக பிரிந்திருக்க வேண்டும் என்கின்ற அந்த பெரிய பிரச்சனையை கையில எடுத்துட்டார்னா வேலை இல்லை அப்படிங்கிற அந்த பிரச்சனை சின்னதா போயிடும் அவருக்கு. அது பிரச்சனையாவே இருக்காது. அப்போ அவருக்கு 10ஆம் பாவாதிபதி அவருக்கு 12ல இருப்பார். இத்தனையும் சாதகமான அம்சம். ஆனால் நீங்கள் தொலை தூரத்திற்கு செல்ல வேண்டும். உங்களுடைய பிறந்த பூமியை விட்டு தொலை தூரத்திற்கு சென்றால் உங்களுக்கு அதிர்ஷ்டம்ங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதிர்ஷ்டம் துரதிருஷ்டம் அப்படிங்கிற வார்த்தை எதுவுமே ஜோதிடத்திலே கிடையாது. திருஷ்டி அப்படின்னு சொன்னா பார்க்கறது, அதிர்ஷ்டம்னு சொன்னா கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை இவர்கள் அதிர்ஷ்டம்னு சொல்றா. உழைப்பை நம்பு, உன்னை நீ நம்பு, தன்னால் நீ நினைக்கக்கூடிய அந்த லக் அப்படிங்கிற விஷயம் உன்னை நோக்கி வரும். லக்குங்கிறது என்னமா இருக்கு? அதெல்லாம் இல்லை. இவரை பொறுத்தவரை இவர் 200 ரூபாய்க்கு உழைச்சாதான் 100 ரூபாய் கிடைக்கும்னு சொல்றது. 200 ரூபாய்க்கு உழைச்சிட்டு போ, என்ன போச்சு, கிடைக்கிற 100 ரூபாய் உனக்கு தங்குமாங்கிறத பார்த்துக்கோ, அவ்வளவுதான் அட்வைஸ். ஆக அதிர்ஷ்டமாவது துரதிருஷ்டமாவது இது அத்தனையுமே நாம் பார்க்கின்ற பார்வையிலும் நம்ம எப்படி அதை அணுகிறோம் அப்படிங்கிற விஷயத்துல தான் இருக்கு. அதுக்குத்தான் அழகா அட்வைஸ் கொடுக்கிறார். ஒரு ஆலோசனை, ஜோதிட ஆலோசனை நிறைய உதாரணங்களோடு சொல்லிட்டு இருக்கார் அவர். அந்த மாதிரி அந்த உதாரணத்தை பின்பற்றி உனக்கும் கீழே இருப்பவர் கோடின்னு சொல்லிட்டா அதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஓரளவுக்கு சேஃபர் சர்க்கிள்ல தான் இருக்கும். மனைவியினுடைய சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிறதுனால தானே நீங்க வெளியில போகாம இருந்திருக்கீங்க. இதே மனைவி சம்பாதிக்கலாம் நீங்க என்ன பண்ணியிருப்பீங்க?
ஏதோ ஒரு வேலையை பார்த்து தானே ஆகணும். மூட்டை தூக்கியாச்சும் குடும்பத்தை காப்பாற்றணுங்கிற ஒரு இன்டென்ஷன் இருக்கு இல்லையா, அதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நமக்கு எளிதாக இன்னொரு விஷயம் கிடைச்சிடுது அப்படிங்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணக்கூடாதுமா. நீங்க சொன்னதுதான், யாருக்குமே தொடர்ந்து அதிர்ஷ்டமாகவும் ஓடிக்கிட்டு இருக்கோம் துரதிருஷ்டமாகவும் ஓடிட்டு இருக்கோம்லாம் இல்லை. நம்ம வந்து மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் பார்ப்போம், கோடீஸ்வரர்களெல்லாம் பார்ப்போம், ரொம்ப பெரிய ஷோரூம்லாம் வச்சிருக்கா, அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப அதிர்ஷ்டம்னு நினைப்போம். அவருடைய உழைப்பு அங்கே போய் பார்த்தா தெரியும் அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கங்கிறது தெரியும். ஒவ்வொரு நாளும் எவ்வளோ ப்ரெஷர், பெரிய கோடீஸ்வரர்களாக இருப்பார்கள். அதனால் எவ்வளவு டிரான்சாக்ஷன், எத்தனை பேருக்கு சம்பளம் தரணும், எத்தனை ஸ்டாக் இருக்கான்னு பார்க்கணும், எவ்வளவு ப்ரெஷர் இருக்கும் அவங்க மைண்டில். அப்போ அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா இல்லையா, அதே போல நீங்களும் கஷ்டப்படுவதற்கு தயாராக இருந்தால் இறைவன் உங்களுக்கான வாய்ப்பினை தருவார். நம்ம என்ன ஜோதிடத்தின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னா, எந்த ஃபீல்டு, நான் எந்த துறையிலே பணியாற்ற வேண்டும், பிறந்த பூமியிலேயே என்னால் இருக்க முடியுமா, தொலை தூரத்திற்கு செல்ல வேண்டுமா, அதிலே வந்து கடல் கடந்து போக வேண்டுமா, இது போன்ற விஷயங்களை உங்களுடைய jadhagam தெளிவாகவே சொல்லிவிடும். இப்ப நமக்கு நேரம் சரியில்லை, எனக்கு ஏழரை சனி நடக்குது, எனக்கு அஷ்டமத்து சனி நடக்குது, இதனாலதான் எனக்கு வேலை போயிடுச்சு, எனக்கு வேலை கிடைக்கலன்னு நம்ம ஜோதிடத்தின் மேல் பழியை போடுகிறோமே தவிர, இதே ராசியிலேயே பிறந்த எல்லோருக்குமே வேலை இல்லாம இருக்கா? ஒருத்தருக்கு ஏழரை சனி நடக்குதுன்னு சொன்னால், அஷ்டமத்து சனி நடக்குதுன்னு சொன்னா, எல்லாருக்குமே அஷ்டமத்து சனிங்கிறது நடந்துகிட்டு தானே இருக்கும். அத்தனை பேரும் வேலை இல்லாமலா இருக்கிறார்கள்? வேற ஏதோ ஒரு விஷயத்துல சிரமத்தைங்கிறத மாத்திக்கணும். உங்களால் இந்த காலகட்டத்தை, இந்த 12 வருட காலத்தை எளிதில் கடக்க முடியாது. ஏதோ ஒரு மன உளைச்சல் இருக்குன்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதை நம்ம டைவர்ட் பண்ணிட்டோம்னா உங்களுடைய பிரச்சனை எளிதாகிவிடும். நிச்சயமாக வேலை தொழிலை பொறுத்தவரை எனக்கு வேலை கிடைக்கல, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்றதெல்லாம் அவர்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும் என்பதை இன்னும் தீர்மானம் பண்ணலைன்னு தான் எடுத்துக்கணுமா நம்ம. அதற்குத்தான் jodhidam என்பது துணை புரிகிறது. நல்ல ஜோதிடரும் போய் நீங்க ஆலோசனையை கேட்டு அது என்ன சொல்றாரோ அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. ஃபேமிலிங்கிறது தன்னா முதல்ல வீட்டுக்கார லைஃப் பார்ட்னர் என்ன சொல்லுவா, இல்லை எங்களை விட்டுட்டு போகாதீங்கோ, வயசான அப்பா அம்மா இருக்கா, குழந்தைகள் இருக்கா, நீங்க ரொம்ப தூரத்துக்கு போகாதீங்கன்னு தான் சொல்லுவா. அதே நேரத்தில் நீங்க வேலை இல்லாம சும்மா இருக்கும் பொழுது அது இன்னமும் அதிகப்படியான மன உளைச்சலை தந்துவிடும் அல்லவா? அதற்கெல்லாம் ஏதோ ஒரு வழி பிறக்கும்னு சொல்லிட்டு அதற்கு ஏதோ ஒரு ஆல்டர்னேட் ஒரு விஷயத்தை ரெடி பண்ணி வச்சுட்டு இவர் தொலை தூரத்திற்கு சென்றாரேயானால் கண்டிப்பாக இந்த திசையிலேயே அடுத்து வரக்கூடிய ஜனவரி மாசம் நல்ல டைம் சொல்லிட்டார். ஜனவரி மாசம் நல்ல டைம்னாலே 2 மாசத்துக்கு முன்னாடி அதுக்கான பலன்கிறது ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தொலை தூரத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது வரும். அதனை ஏற்றுக்கொண்டு நீங்கள் தூரத்திற்கு செல்லுங்கள், கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள்.
அந்த நேயர் என்ன பண்ணா அவங்களுடைய வாழ்க்கையின் நிலை மாறும்னு ரொம்ப சொல்லுங்க.
அதுதான் இதுதாம்மா பரிகாரம்ங்கிறது. பரிகாரம்னு சொன்னா நம்ம எதை செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் பரிகாரம். இறை வழிபாடு அப்படிங்கிறது அது ஒரு தனி விஷயம். இறை வழிபாடு அது ஒரு நம்பிக்கை, நம்முடைய மதம் சார்ந்த நம்பிக்கை. நீங்க எந்த இறைவனை வேண்டுமானாலும் வழிபட்டு வாருங்கள். ஆனால் பரிகாரம் என்றால் என்ன என்பதை சரியாக புரிந்து கொண்டு, இதுதான் உனக்கான பிரச்சனை, இதை நீ ஏற்றுக்கோன்னு ஜோதிடர் சொல்றார் இல்லையா, அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடப்பதுதான் பரிகாரம்.